Hi friends, welcome to Kanaka's Adupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் மீஷோவில் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருது. அது என்னன்றதை பிரித்து பார்க்கலாம் வாங்க. அது வந்து நான் வந்து பெட் ஸ்ப்ரெட் தான் போட்டிருந்தேன். சூப்பராக இருந்தது. காட்டன் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு காட்டன் தான் வாங்கினேன். அது வந்து பட்டர்ஃப்ளை போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அது வாங்கினேன். அதனோட விலை வந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபா. இரநூத்தி எண்பத்தாறு ரூபாய்க்கு நல்ல ஒர்த்து, சூப்பராக இருக்குது. ஃபுல் காட்டன் பெட் ஸ்ப்ரெட்டு கூட நான் வந்து நல்லா டபுள் காட் பெட்டுக்கு பெரிய பெட் ஸ்ப்ரெட்டாக தான் போட்டிருந்தேன். அது வந்து டபுள் காட் பெட்டுக்கு சூப்பராக இருக்கும். அது கூட ரெண்டு பில்லோ கவரும் வந்திருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. பட்டர்ஃப்ளை கலர்ஃபுல்லாக இருக்கும். போட்டிருந்து இது பண்ணாக்கா பிளாக் கலர்லாம் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். பட் வந்து அது வந்து வெயிலுக்கெலாம் நம்மளால் டார்க்காக இருக்கிறதுனால ரொம்ப இதுவாக இருக்கும். இது வந்து அப்படியே குளு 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 குளுன்னு அழகாக பட்டர்ஃப்ளை சூப்பராக இருக்கும்ல. பெட் ஸ்ப்ரெட்டில் போட்டோம், பெட்டில் போட்டோம்னாக்க அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். இந்த தரம் ஒவ்வொரு சமயம் வந்து மிக்ஸ்டு பாலிஸ்டரில் வந்துடும். இந்த தடவை வந்து ஃபுல் காட்டன் சூப்பராக இருக்குது, இப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. மீஷோவில் தான் வாங்கினேன். நிறையா ப்ராடக்ட் இப்போது மீஷோவில் தான் வாங்குகிறேன். வாங்கும்போது ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். நல்லாயிருக்கு. ஒன்று ஒன்றும் வாங்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். Bye friends.